நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருப்பது சதயம் நட்சத்திரம் பெண், முப்பத்தி இரண்டு வயது, கும்பராசி. கும்பராசிக்கு நிகழ்ந்த குரு பகவான் பெயர்ச்சி கூடவே ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி பலன்கள், குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனை யோகங்கள், அதனுடைய விளைவுகள், நன்மைகள். ஷார்ட்டா பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பெண் சதயம் போல சரித்திரமான பெண்ணும் அமையாது, ஆண் பூராடம் போல அம்சமான புருஷனும் அமையாது. அதோட சங்கரன் கோயில், காஞ்சி கோயில், காளையார் கோயில் சிரஞ்சீவியான சதயம் நட்சத்திரத்து பெண்ணே தனுசுக்கு தலைவியான சக்தி கோயில். அதோட காலகாலமா காத்து கிடந்த பெண் சதயத்தை சுக்கிர ராகு குரு பகவான் பரிவர்த்தனையினால தட்டி தூக்குன ஆண் பூராடம் தனுசு. கல்யாணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிறு, கட்டை ஏறுறதுக்குள்ள கட்டி கரும்புக்கு ஏறணும் மவுசு மங்காத மஞ்சத்தாளி உசுறு, மவுசு மங்காத மஞ்சத்தாளி கயிறு. என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னாக்கா, முப்பத்தி இரண்டு வயது பெண், ஓரளவு வசதி, வசதிக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கும்பராசி சதயம் நட்சத்திரம் ஒரு அற்புதமான ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நட்சத்திரம். ராஜராஜ சோழன் சதயம் நட்சத்திரம். அந்த சதயம் நட்சத்திரத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், இன்னும் சொல்ல போனா ஆணை விட பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு லிஃப்டா இருக்கும், அதே அற்புதங்கள் நிகழ்த்தும். சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சதய நட்சத்திரம் ஒரு குடும்பத்துல இருந்தது அப்படின்னாக்கா அந்த குடும்பமே வந்து மேல வந்துடும், முன்னுக்கு வந்துடும். சதய நட்சத்திரம் பெண் ஆண் தலைமை தாங்குற இடத்துல தான் எப்பவுமே அவங்க இருப்பாங்க. இங்க நம்ம பார்க்க போறது ஒரு முப்பத்தி ரெண்டு வயது சதய நட்சத்திரம் பெண், இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த வரனும் செட் ஆகல, கரெக்டா அமையல. இருக்கிறது ஒரு சொந்த வீடு, ஒரு அவுட்டர் ஏரியாவில், சிட்டிக்கு அவுட்டர் ஏரியாவில். இந்த பெண் பிரைவேட்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரே கம்பெனில வந்து ஒரு மேனேஜர் கேட்டகரியில் இருக்காங்க. ரொம்ப வருஷமா வேலை பார்க்குறாங்க. ஸோ கம்பெனியில வந்து எல்லோருடைய குட் புக்ஸ்ல இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனிக்கு இன்சார்ஜே இவங்க தான். ஒரே ஒரு குறை என்னன்னாக்கா, இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய தட்டி போகுது. இது நடுவில் வந்து ஒரு ரெண்டு மூணு லவ்ஸ் ப்ரொப்போசல்லாம் வந்தது. இவங்களுக்கு ஏற்றுக்கலாமா, அதை அக்செப்ட் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு டைலமால இருந்தாங்க. அக்செப்ட் பண்ணலான்னு போகும்போது பார்த்தாக்கா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வரன் அமையல. நான் தான் சொல்லிட்டேனே சதய நட்சத்திரம்னு. சதய நட்சத்திரம் அப்படின்னும் போது அந்த சதய நட்சத்திரத்தை சமாளிக்கிறது, டேகல் பண்றதே பார்த்தீங்கன்னா அதுக்கே ஒரு தனியான ஒரு சாமர்த்தியம், அதுக்கே தனியா ஒரு நட்சத்திர பலாபலன்கள்லாம் வேணும். சதய நட்சத்திரம் ஒரு பொண்ணுகிட்டயோ பையன்கிட்டயோ ஒருத்தர் பேசுனாங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் இவங்க எதுக்காக நம்ம கிட்ட இவங்க பேசிட்டு இருக்காங்கன்றத அந்த பல்சை இவங்க டக்குன்னு பிடிச்சிருவாங்க. ராகுவோட சாரா வாங்குற நட்சத்திரம். அதனால இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ்பிங் ரொம்ப ஜாஸ்தி, பெருந்தன்மையும் ரொம்ப ஜாஸ்தி. அதனால வாழ்க்கையில பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸுகளை, ஏற்ற இறக்கங்களை பார்த்ததுனால இவன் யாரு என்ன எப்படி, ஒருத்தன் உண்மை சொல்றானா பொய் சொல்றானா, சீனை போடுறானா இல்லை உண்மையாவே இருக்கானா அப்படின்றதெல்லாம் டக்குன்னு அந்த பல்சை பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு முடிவு வந்து டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. ஓகே அப்படின்னா கூட வந்து ஆற விட்டு ஓட விட்டு கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசிச்சு தான் அதை எடுப்பாங்க முடிவை. ஒரு செல்போன் வாங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு ஆறு மாசமா பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசமா வந்து பல கடை ஏறி இறங்கி பல மாடலை பார்த்து அதுக்கப்புறம் தான் வாங்குவாங்க. ரொம்ப கிராஸ் செக் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளவு நல்ல ஒரு பிரில்லியண்டான ஒரு நட்சத்திரம் பெண், கல்யாணம் ஆகலையே அப்படின்ற அந்த ஏக்கத்திலேயே அப்பா இருந்துகிட்டு இருந்தாரு. அப்போ இவங்க சொல்லுவாங்க, எல்லாம் நேரங்காலம் தான் நடக்கும்பா, கொஞ்சம் பொறுமையா இருக்குப்பா பொறுமையா இருக்குப்பா அப்படின்வாங்க. அதே மாதிரி அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிபி இருந்தது, சுகர் இருந்தது, இந்த கவலை வேற கூட சேர்ந்தது, கொரோனாவில் போய் சேர்ந்துட்டாரு. இவங்க ஜாதகத்தை அனுப்பிட்டு அம்மா வந்து நம்ம கிட்ட ஜாதகம் பார்ப்பாங்க. கல்யாணம் நடக்குமா நடக்காதா சார், நீங்களாவது உண்மையை சொல்லுங்க சார்னுவாங்க. கன்ஃபார்மாக நடக்குங்க, அதுக்கான நேரம் வந்துருச்சுங்க, இன்னும் ஒரு நாலு மாசத்துல நடந்துருங்க அப்படின்னு போனேன் அக்டோபர் நவம்பர்ல சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நம்ம சொன்னதுல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம தான் இருந்தாங்க. என்ன சார் நீங்க, நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அந்த மாதிரி டைமே சொல்லிங்க, நடந்துரும் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இப்பதான் உங்களுக்கு அந்த டைம் இது பண்ணி சொல்றேன் அப்படின்னு. அந்த சதய நட்சத்திரம் பெண்ணு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எப்படி சார் எதை வச்சு சார் சொல்றீங்க அப்படின்னாங்க. இல்லைங்க, அதுக்கேற்ற ஒரு நேரங்கள்லாம் வந்துருச்சுங்க. சுக்கிர பகவான் உச்சமாயின்ற வீட்டுக்கு ராகு பகவான் வந்துட்டாரு. அது உங்க கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா அது ரெண்டாம் இடம் ஆகுது, தன குடும்ப வாக்குஸ்தானம் ஆகுது. அதுவும் இல்லாத வந்து இப்போ குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனைனா வேற வருது. இரண்டுக்கும் நான்குக்கும் உடையவர். இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதி, நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி பரிவர்த்தனை ஆகிறதுனால மொட்டையா வெட்டியா சுத்திட்டு இருந்த சாமியார்களுங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து சம்சாரி ஆகணுங்க. என்ன சார் என்னையும் வந்து ஒரு சன்னியாசி லிஸ்ட்ல சேர்த்துட்டீங்களா அப்படின்னாங்க. கல்யாணம் ஆகாத வரைக்கும் எல்லாருமே வந்து சன்னியாசி சாமியார் தானே, கல்யாணம் ஆனாதானே சம்சாரி, அதனால நீங்க ஏன் அதை எடுத்துக்கிறீங்க அப்படி பெருசா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா. ஓகே சார் ஓகே சார் பார்க்கலாம் அப்படின்னாங்க. எப்படி சார் எத்தனையோ வரன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு செட் ஆனால் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று வந்து ஏதாவது எங்கேயாவது ஒரு ஒரு இன்டரப்ஷன் வந்து அதை வந்து தள்ளி தள்ளி போகுது, தட்டி தட்டி போகுது, கை கட்டினது வாய் கட்டல. இன்னொரு விஷயம் என்னன்னா, என் ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு எனக்கு லவ் மேரேஜ் தான் அந்த ஒரு அமைப்பு இல்லை, பாசிபிள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நான் இருக்கிறதாங்க சொன்னேன் அப்படின்னா. இல்லை கரெக்டு தான் சார் நீங்கள் சொல்றது, ஏன்னா வந்து நான் ஒரு பையனை வந்து லவ் பண்றேன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்கா அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அது வந்து நான் வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரில எல்லாத்தையுமே அலசுறேன். ஏங்க நாங்க தாங்க பொதுவாக அலசுவோம், நீங்க ஏங்க அப்படின்னா. சரி உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை விடுங்க, நல்லபடியா வந்து வரனே தேடி வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னா. இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்கு தனுசு ராசி பாத்தீங்க அப்படின்னாக்கா கும்பத்துக்கு வந்து பதினோராவது ராசியா வருது. அதாவது கும்பத்துல இருந்து நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்ற வரிசையா பாத்தீங்கன்னா பதினோராவது ராசியா வருது. அந்த தனுசு ராசிக்கு மூணாவது ராசியா பாத்தீங்கன்னாக்கா கும்பராசி வருது. இதெல்லாம் வந்து இந்த ஸ்தான பலன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது கும்பத்துக்கு பதினொன்னு லாபம், கும்பத்துக்கு லாப ராசி வந்து லாபஸ்தானத்து ராசி வந்து தனுசு, தனுசுக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய தனுசுக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாப ஸ்தானத்துக்குரியவர் கும்பமாகுது. இன்னொன்னு கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான், தனுசுக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் சனி பகவான் நல்ல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி ஒரு பிளானட்டரி சுச்சுவேஷன் தான். அதாவது வந்து ஒரு நட்பு ரீதியான ஒரு கிரக அமைப்புகள் தான். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ அதுவும் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உடச்சு சொல்லணும் அப்படின்னாக்கா வந்து தனுசு வந்து டாப் டென்ல டாப் டக்கர்ல இருக்கு. கல்யாணம் ஆகாதவனுக்குன்னா கல்யாணம் ஆகிட்டு இருக்குது. கல்யாணம் ஆனவனுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஃபேர் செட் ஆகிட்டு இருக்குது. அஃபேரே இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டாகிட்டு இருக்குது. குடும்பமே இல்லைன்னு மொட்டையா வெட்டியா சுத்திட்டு இருக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஃபேர் வருது. அஃபேர் வந்த நேரம் வந்து கல்யாணமும் வருது. ஏதோ ஏழா கூடமா எப்படி எப்படியோ நடந்துகிட்டு இருக்குது தனுசு ராசிக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தி நான்கு வயது பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி ஆண், இவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அம்மா ஒர்க் பண்ற ஓனருடைய அந்த பூராடம் முப்பத்தி நாலு வயதோடைய அப்பாவும் இந்த அம்மா ஒர்க் பண்ற கம்பெனியினுடைய முதலாளியும் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸு. அவரு அவர்கிட்ட குழம்பிக்கிட்டே இருக்காரு இந்த அம்மாவுடைய ஓனர்கிட்ட, இன்னும் அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல, ஏழு எழுபது வயசாகுது, முப்பத்தி நாலு வயசாகுது அப்படின்ற மாதிரி. இவர் ஓனருக்கு பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஏதோ வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடினா வந்து அவர் வந்து பெருசா புலம்பணும் இல்லை, அது வேற விஷயம். அவன் கல்யாணம் வேணாம் வேணாம் தான் சொல்றான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரைக் ஆகுச்சுனாக்கா இது வந்து இப்போ இந்த சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை இந்த மாதிரி சில ஈக்குவேஷன் காம்பினேஷன்லாம் ஒர்க் அவுட் ஆகுறதுனால, ஆனா என்னப்பா இது என் கம்பெனில ஒர்க் பண்ற மேனேஜர் அந்த பொண்ணுக்கே வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுப்பா, இன்னும் அதுக்கும் கல்யாணம் செட் ஆகலப்பா, என்ன ஆளுங்க? அதை தாங்க இப்ப நீ முதல்ல உங்க ஆளுங்க தான், அதுல உட்பிரிவுகள் தான், அது ஓகே. அவன பொண்ணு எப்படி தங்கமான பொண்ணுப்பா, நம்ம கம்பெனிக்கு வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா பாத்துக்கோ. டிகிரி முடிச்ச கையோட இங்க வந்தவ இப்ப அவ தான் வந்து கம்பெனி ஃபுல்லா நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கா. அவ இருக்கிறதுனாலதான் நான் வந்து அந்த கம்பெனி அவ இன்சார்ஜ் அவ கண்ட்ரோல்ல விட்டு நான் வந்து இன்னொரு கம்பெனியை வந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு பொண்ணை பாத்திரணுமே அப்படின்னு உடனே, நீ பையனை கூப்பிட்டுக்கிட்டு அவனை கூப்பிட்டுக்கிட்டு உன் பையனை கூப்பிட்டுக்கிட்டு வா, இந்த விஷயத்த சொல்ல வேணாம், முதல்ல வந்து நீங்க வந்து பொண்ணை பாத்துக்கிங்க, நீங்க நீ தான் இவ்வளவு தூரம் சொல்லி நீ முதல்ல பொண்ணை பாரு, அதுக்கப்புறம் வந்து ஜாதகத்தை வாங்கலாம் அப்படின்னு இவரு ஓனர் சொல்லிட்டு, ஏன்னா நீ பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு ஏதாவது கொஞ்சம் எனக்கு வந்து மகாலட்சுமி மாதிரி இருக்கான்றது என் மனசுல இருக்கு, உனக்கு எப்படி இருக்கான்றது வந்து நீ தானே பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்ட்டாரு. அப்பாவும் பிள்ளையும் வந்தாங்க. ஓனர் ரூம்ல எம்டி ரூம்ல உட்காந்துருந்தாங்க. இவர் பெல் அடிச்சாரு, ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்தாரு. மேனேஜர் வர சொல்லு அப்படின்னு உடனே மேனேஜர் வந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம் தான், என்னடா கம்பெனி பக்கமே வரமாட்டாரு, இன்னைக்கு வந்தாரு வந்திருக்காரு, பரவாயில்ல வந்துட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாரு, அப்புறம் நம்ம போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம், மறுபடியும் கூப்பிட்டாரு அப்படின்ட்டு வந்தாங்க. உட்காருமா அப்படின்னாரு. அப்புறம் என்னம்மா எப்படி போயிட்டு இருக்கு, என்ன இது, ஒரு ஜென்ரலா ஒரு பார்க்கலான்னு தாம்மா வந்தேன் நான், இவங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுமா இவங்க அப்படின்னு அவங்களுக்கு காமிச்சாரு. வணக்கங்க அப்படின்னு நார்மலா ஒரு வணக்கத்தை போட்டாங்க. அப்புறம் இவங்க வந்து அப்படியே வந்து ஒரு அந்த ஏ டு இசட் அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் ஆயிட்டு இருக்கு, என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து பேக்கிங்ல இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னா அப்படியே ஒரு லிஸ்ட் அடிச்சாங்க. அடிச்சு முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு நான் ஸ்டாப்பாக கடகடன்னு ஒரு இடி இடிச்சு புயல் அடிக்கிற மாதிரி ஒரு மழை, பெரிய மழை, கா ஒரு சரியான ஒரு அடாத மழை அடிக்கிற மாதிரி வந்து அடிச்சு முடிச்சாங்க. அடிச்சு முடிச்சோடனே அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து பையனோட அப்பாவும் பையனும் வந்து அப்படி பெஜாராயிட்டாங்க. அப்படி பார்க்குறேன் ஆ அப்படி பார்த்துறாங்க, அப்படியே விக்கி போயிட்டாங்க. முதலாளி கேட்டாரு, என்னம்மா கையில எந்த ஒரு ரெக்கார்டுமே எந்த ஒரு குறிப்புமே இல்லாம ஒரு எந்த ஒரு ரெஃபரன்ஸுமே இல்லாத பேசுற அப்படின்னு. அதெல்லாம் எதுக்கு சார், நான் தான் டெய்லி டீல் பண்ணிட்டு இருக்கேன் சார், எல்லாமே இங்க இருக்கு சார், எல்லாமே அப்புறம் மனப்பாடமா இருக்கும்போது அப்புறம் எதுக்கு சார் அது வேற தனியா வச்சுக்கிட்டேன் அப்படின்னாங்க. ஓகேம்மா ஓகேம்மா சரி சார் சார் இப்போ பேக்கிங்லாம் ஆயிட்டு இருக்குது, கஸ்டமர் ஒரு வெயிட்டிங்ல இருக்காங்க, எல்லாம் வண்டி தான் வெயிட்டிங்ல இருக்கு சார், நான் போகணும் சார். நான் ஆ போமா, நீ போய் உன் வேலையை பாருமா, ப்ரொசீட் பண்ணுமா, ஆல் the best போமா அப்படின்னாரு. போனோடனே பார்த்தாரு, என்னடா என்ன பொண்ணு உனக்கு மருமகளுக்கு ஓகேயா, மருமகளா வர்றதுக்கு இந்த பொண்ணு ஓகேயா அப்படின்னாரு. பையனை பார்த்தாரு, என்ன தம்பி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாரு. பையன் வந்து ஒரே வார்த்தை சொன்னான், அப்பா நீ தப்பா எடுத்துக்காத, இந்த பொண்ணுக்கு ஓகேனா நான் இந்த பொண்ணையே கட்டிக்கிறேன்ப்பா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு அமையாது போல இருக்குப்பா, என்ன ராசி என்ன நட்சத்திரம் அதெல்லாம் நான் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கேன் நான், சதய நட்சத்திரம். சதயமா அப்படின்னு பையனோட அப்பா பேஜார் ஆயிட்டாரு. ஏன்டா என்ன ஆச்சு சதயம் அப்படின்னு. இல்ல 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 எனக்கு சதய நட்சத்திரம் ஏற்கனவே பொண்ணுன்னா வந்திருக்கு, நான் பொருத்தம் பார்த்துருக்கேன், ஏன்னா இவன் பூராடம் இவன் பார்த்துருக்கேன், பதினொன்னுக்கு எட்டு பொருத்தம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா சதயம் வந்து என்னன்னாக்கா ரொம்ப ஒரு டாமினேஷன், ரொம்ப ஒரு அதாவது வந்து ஒரு தலைமை தாங்கிற இடத்துல வழி நடத்துற இடத்துல வேணா த இருக்கும், அது பாஸ் ஓவர் பண்ணுமே சதயம், அதான் நான் யோசிச்சேன் அப்படின்னாரு. சரி உனக்கு ஏற்கனவே அந்த சதயத்தை நீ ஏன் விட்ட, நீ வேணாட்டியா இந்த இப்ப சொல்ற ரீசன்னால அப்படின்னாரு. இல்ல இல்ல நான் ரெடி, ஏன்னா ஒரு சதய நட்சத்திரம் பொண்ணு வந்ததுனாக்கா ஒரு குடும்பத்தையே தூக்கி விட்டுருவாளே, ஒரு ரோல் மாடலா இருப்பாளே அப்படின்னு நான் ரெடி. ஆனா அவங்க வந்து என்னன்னா பையனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அந்த பொண்ணு வந்து அவ்வளவு அந்த அளவு அந்த லெவல்ல இருக்கா, அதான் சதயம்னு சொல்லிட்டேனே நானு. ஆஹ் ஓகே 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 இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இங்க நடந்துடக்கூடாது அந்த மாதிரி அப்படின்னாரு ஓனர். சரி இப்ப என்ன என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்? நாங்க ரெண்டு பேரும் ஓகே, எனக்கு இந்த பொண்ணு மருமகளா வந்தா எனக்கு பெரிய மன திருப்தி, பரம திருப்தி அப்படின்னாரு. ஓகே நான் மூவ் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள்ல பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு, வெத்தலை பாக்கு பழங்கள் அது இதெல்லாம் வாங்கிட்டு இவரும் இவர் சம்சாரமும் ஓனரும் அவர் சம்சாரமும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற நாள் பார்த்து ஃபோன் பண்ணிட்டு, நான் அந்த பக்கம் வரேம்மா, உங்க வீட்டை கூட நான் பார்க்கணுமா நான், வாங்க சார், நீங்கள் எப்போவோ வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அப்பா போன டயத்தில் நீங்கள் வந்தது நீங்கள், அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் வரேம்மா வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனார்.
போயிட்டு அப்புறம் அவங்க அம்மா வந்து எல்லாம் காஃபிலாம் கொடுத்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வச்சு பலகாரங்கள்லாம் வச்சு கொஞ்சம் உபசரிச்சுட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது உட்காருங்கம்மா அப்படின்னாரு அந்த அம்மாவையும். அந்த அம்மா உட்காந்தாங்க. அப்புறம் வந்து அந்த பையனை பற்றியும் அந்த பையனோட அப்பாவை பற்றியும் சொன்னார். நல்ல ஃபேமிலி, தரமான ஃபேமிலி, ஒரு நடுத்தரமான ஒரு ஃபேமிலி, இருக்கிறது சொந்த வீடு தான். ஏரியா கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் கிடையாது. நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான், உங்களுக்கும் வீட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான். எல்லாம் இந்த நம்ம சர்க்கிள்லேயே இருக்குது. அவன் பையன் பார்த்தீங்கன்னா ஒரே பையன், முப்பத்தி நாலு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கே அப்படின்னாங்க. உடனே இவர் திருப்பி கேட்டார், உங்கள் பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை? அது வரன் வந்து வந்து செட் ஆகலை, வரன் வந்து வந்து தட்டி போச்சு தள்ளி போச்சு, அதே தான் அங்கேயும். ஒரே பையன்றதுனால பையனை வந்து குடும்பத்தை விட்டு பிரிச்சிடக்கூடாதுன்றதுனால அவங்க ரொம்ப தீவிரமா இருந்தாங்க அப்படின்ன உடனேயே அப்பா அம்மா அப்படியே பொசுக்குன்னு ஆயிட்டாங்க. சதய நட்சத்திரம் அந்த பொண்ணு வந்து அம்மா மூஞ்ச பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டா, சார் இந்த வரன் செட் ஆகாது சார் அப்படின்னா. என்னம்மா ஏம்மா என்ன சொல்ற, பையன் எம்பிஏ பண்ணியிருக்காமா, நல்லா அந்த கம்பெனில இருக்காமா, பெரிய லெவலில் இருக்காமா, நீ வாங்குற சம்பளம் மாதிரி அவன் டபுள் மடங்கு வாங்குறாமா, அவன் சொந்த வீடு இருக்குமா, ஏன் ஒரே பையன்மா வேற அப்படின்னு. சார் இது நாள் வரைக்குமே எங்களுக்கு ஏன் தெரியுமா எல்லா வரனும் தட்டி தட்டி போச்சு, தள்ளி தள்ளி போச்சு, எதனாலம்மா? ஏதாவது கமர்ஷியல் டேர்ம்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். எங்களுடைய கண்டிஷனே என்ன அப்படின்னாக்கா, அப்பா வேற போயிட்டாரு, இப்போ நானும் அம்மாவும் தான் இருக்கோம். எனக்கு வந்து வர மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட இருக்கணும் சார், இதுதான் சார், வேற ஒன்றும் கிடையாது சார். ஓ ஹோ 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 ஹோ, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கா, இதை நான் யோசிக்கவே இல்லை நான். சரி ஓகே, அப்போ நீ சொல்ற மாதிரி தான் நடக்கும் போல இருக்கு, என்னன்றதை பார்க்கலாம் அப்படின்ட்டு போனாரு. இவர் போறதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா அந்த இவரோட ஃப்ரெண்டு பையனுடைய அப்பா, இந்த பூராட நட்சத்திரத்துடைய அப்பா வந்து ஃபோன் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் வெளியே வந்தவொடனே சொன்னார், இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டார் அவர். எல்லாம் ஒரே ஏரியா தானே, ஒரு ரெண்டு மூணு பேர் தானே தள்ளி தள்ளி இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டாரு. இந்த மாதிரி சொன்ன உடனே அவரு அப்படியே யோசிச்சாரு, அந்த பொண்ணு சொல்ற பாயிண்ட் கரெக்ட் தான், அம்மாவை விட்டு வர முடியாது, இன்னொன்று மாப்பிள்ளை வந்து கூட இருக்கணும்ன்றது, எங்களுக்கும் ஒரே பையனாச்சு, எங்களுக்கும் அதுதான பிரச்சனை, என்ன பண்றது அப்படின்ன உடனே சம்பந்தக்கார வீட்டுல போய் நம்ம சம்பந்த இன்னொரு சம்பந்தக்காரர் இருந்தா அது மரியாதையா இருக்குமா, கௌரவமா இருக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும்ல அப்படின்னாரு. அதுக்கு ஒரு ஓனர் சொன்னாரு, என்னடா சம்பந்தக்காரு, பொண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா, பொண்ணை எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது உன் பொண்ணு, பையனை கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பையன் அவங்க பையன் அப்படின்போது எல்லாம் ஒரே ஃபேமிலி தானடா ஆகுறீங்க. இதுல ரெண்டு பேருமே ரெண்டு வீட்லயுமே பாத்தீங்கன்னா இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு ஒரே ஒரு பையன் தான். இதுல என்ன இருக்கு பிரச்சனை? அவங்க வீடு வந்து கொஞ்சம் சின்ன வீடு தான், சுமாரா தான் இருக்கு. உங்க வீடு வந்து நல்லா பெரிய பெரிய லெவலில் நீ கொஞ்சம் நல்லா நீட்டா கட்டியிருக்க. அவங்களுக்கு எதுவும் ஈகோ கிளாஸ் ஆகலைனாக்கா அவங்களே இங்க வந்துடலாம்.
வந்துடலாம், மேலே கீழே அப்படின்ற மாதிரி தனித்தனியாக கூட இருந்துக்கலாம். ஏன்னா ஒன்னா கொஞ்சம் செட் ஆகிற வரைக்கும் வந்து சமையல் கிமையல்லாம் தனித்தனியாக கூட இருந்துக்கலாம் அப்படின்னாரு. அப்படின்னு சரி நான் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னாரு. அப்படின்ன உடனே பையனுடைய அப்பா பார்த்தீங்கன்னாக்கா, நீ பேசிட்டு சொல்றதெல்லாம் வேண்டாம், இப்பவே வா பேசிடலாம் அப்படின்ட்டு அவரும் அவர் சம்சாரமும் பையனும் எல்லாருமே அப்படியே வந்து ரெடியா இருக்காங்க. தட்டை தூக்கிட்டு பழங்கள் ஆப்பிள் சாத்துக்குடி வாழைப்பழம் அது இது லொட்டு லொஸ்க்கு எல்லாம் வந்து எல்லாம் வச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கில் வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து ரெடியா இருக்கிறாங்க. என்னடா இந்த மாதிரி இருக்க அப்படின்னாக்கா, இல்லடா நல்ல பொண்ணு விட்டுறக்கூடாதுடா. இன்னொரு விஷயம்னாக்கா நேரங்காலம் கரெக்டாக வந்து வந்துருச்சுடா. இப்போ இவ்வளோ நாள் லேட் ஆனதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பொண்ணு சதயமே நமக்கு அமையுது அப்படின்னும் போது இதற்கு மேலே என்னடா இருக்கு, விட்டுற வேணாவா அப்படின்னு நேராக போனாங்க. இவரும் ஒன்றும் சலிச்சுக்கல. ஏன்னா ஒரு நல்ல பொண்ணுன்றதுனால அந்த கம்பெனியை தூக்கி நிறுத்தினதே அந்த பொண்ணு தானே, ஒரு நேர்மையான பொண்ணுன்றதுனால இவர் நேராக போனார். மறுபடியும் அந்த பொண்ணுக்கும் ஆச்சரியம், அவங்க அம்மாவுக்கும் ஆச்சரியம். என்ன அப்படின்னோடனே இது இதுதான் பையன், இதுதான் அப்பா அம்மா எல்லாத்தையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. அப்புறம் அவங்க வீட்டையெல்லாம் பார்த்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்று நாங்கள் இங்கே வந்துடுறோம், இல்லை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. சிம்பிளாக முடிச்சாங்க. எங்களுக்கு வந்து எந்த ஈகோவும் எந்த விதமான ஒரு செகண்ட் ஒப்பீனியனும் கிடையாது. நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிடான பாயிண்ட்டு. உங்களுக்கும் ஒரே பொண்ணு, எங்களுக்கும் ஒரே பையன், யாரும் யாரையும் பிரிய முடியாது. இருக்கிறது ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணு கருவேப்பிலை குத்த மாதிரி. அதையும் நம்ம பிரியணும். அதனால நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா செட் ஆகிற வரைக்கும் நீங்கள் மேலே இருக்கலாம், சமையல் தனித்தனியாக பண்ணிக்கலாம், ஆனால் ஒரே இடத்துல இருக்கோன்ற அந்த ஒரு இது இருக்கும். இல்லை நாங்கள் இங்கே வரணும்னா நாங்களும் வந்துடுறோம், எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் வந்து அப்படி இப்படின்ன உடனே அப்புறம் இவர் உடனே வந்து பையனுடைய வீட்டை காமிச்சார் ஃபோட்டோவில். இங்க பாருமா பையனுடைய வீடு இப்படி இருக்கு, நீங்கள் வாங்க சாயங்காலம் எல்லாம் வீட்டுக்கு வாங்க, நேராக பேசலாம் அப்படின்ட்டு எல்லாம் கிளம்புனாங்க. நல்ல ஒரு முடிவாக எடுங்க. இவங்க உடனே சொன்னாங்க, கிளம்புறதுக்குள்ள சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, நாங்கள் ஒன்றா இருக்கணுன்றது ஏன் பண்ணுறதே நாங்கள் வந்து ஒரே பொண்ணு, உங்களுக்கும் ஒரே பையன், அதனால் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பேசும்போது நாங்கள் என்னங்க நாங்கள் சொல்றதுக்கு இருக்கு, ஒன்றுமே இல்லை, யோசிக்கிறதுக்கே ஒன்றும் கிடையாது. நீங்கள் இங்கே வரீங்கன்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் பெருந்தன்மை, நாங்களே அங்கே வந்துடுறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது, இதை வாடகை கூப்பிட்டு நாங்கள் அங்கே வந்துட போகிறோம், அவ்வளோதானே. நீங்கள் சொன்ன மாதிரி ஏன்னா நீங்கள் வீட்டை பார்க்காமே முடிவு பண்ணிட்டீங்களே, வீட்டை பார்க்காம உங்கள் மனசை பார்த்தாச்சுங்க, அதனால உங்கள் மனசுலயே அந்த வீடு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருந்தும் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்றீங்க, இறங்கி வந்து பேசுறீங்க அப்படின்னாக்கா இதில் புரிஞ்சிக்க வேணாம் அப்புறம் என்னங்க இருக்குது, ஒன்றும் இல்லைங்க. அதாவது வந்து பணம் காசு இன்னைக்கு வரும் போவோம், நல்லா மனுஷாலு கிடைக்க மாட்டாங்க, அதுதான் சிம்பிளாக சொன்னான் அப்படின்னாங்க அம்மா. பொண்ணுக்கும் அதே தான். ஒரு சுபயோக சுபதினமான ஒரு முகூர்த்த நாளில் இந்த மாசி மாதம் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு மேட்ரு வந்து தள்ளி போகுது அப்படின்னு வந்து கவலையே பட வேண்டாம், ஏக்கமே பட வேண்டாம். தள்ளி போகிறது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு நன்மை தான், அதுல ஒரு நன்மை நடக்க இருக்குது அப்படின்றது வந்து ஆண்டவன் இண்டிகேட் பண்றாரு. கடவுளின் கருணை கடாட்சங்கள் கட்டங்களிலே வெளிப்படுகிறதுன்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற நேரங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு எக்ஸலண்டான ஒரு நேரங்கள் நடக்குது அப்படின்னும் போது அதுல தனுசு ராசி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெனிஃபிட் நன்மைகளை அடையணும், கும்பராசியும் பெரிய நன்மைகளை பெனிஃபிட்டுகளை அடையணும். ஸோ ரெண்டு ராசியும் ஏற்ற மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசு பெண் சதயத்துக்கும் முப்பத்தி நான்கு வயது ஆண் பூராடத்துக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து இல்லற வாழ்க்கையில அடியெடுத்து வச்சிட்டாங்க. ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.